ஓம் சரவண பவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். எனது அன்பிற்குரியவர்களே அனைவருக்கும் வணக்கம். நீங்க எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நீங்க எல்லாருமே நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யமா இருக்கணும்னு நான் வந்து முருகர்கிட்ட உங்களுக்காக வேண்டிக்கிறேங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, முருகருக்கு ஆறு டு ஏழு வெத்திலை தீபம் போட்டு விளக்கேற்றி வழிபாடு பண்ணியாச்சுங்க. நான் நாற்பத்தெட்டு நாள் வந்து வழிபாடு பண்ணதுல என்னென்ன நற்பலங்கள் கிடைச்சது அப்படின்னு சொல்லி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். நாற்பத்தெட்டு நாள் வேல்மாறல் படிக்கும்போது நமக்கு வந்து முதல்ல என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஆறு நாள் படித்தாலும் சரி, பன்னெண்டு நாள், இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தி ஏழு நாள், நாற்பத்தெட்டு நாள் அந்த மாதிரி படிக்கும்போது நமக்கு முருகர் வந்து கண்டிப்பாக கனவுல வந்து காட்சி கொடுப்பார். கனவுல வந்து காட்சி கொடுப்பார். அப்படி இல்லைங்கிற பட்சத்துக்கு வரல, கனவுல வரல அப்படின்னா யார் மூலியமாவது எப்படியாவது அவருடைய அறுபடை வீடுகள், அப்படி இல்லை வேற கோயில், வேற ஏதாவது ஒரு கோயில், மருதமலை, வேற எத்தனை திரு வேற மாதிரி கோயில்கள் எல்லாம் கோயிலுக்கு வர சொல்லி நமக்கு வந்து ஒரு சொல்லுவார். இந்த மாதிரி நீ இந்த கோயிலுக்கு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ நம்ம வந்து அந்த கோயிலுக்கு போகலாம். போனால் நமக்கு வந்து நன்மைகள் அதிகமாக நடக்கும். சரிங்களா? அது வந்து முதல்ல நடக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பிரச்சனைகள் ஏதாவது இருக்கும், இல்லாமல் இரு இல்லாத வீடே கிடையாது. நமக்கு வந்து இப்போது ஒரு செலவே இருக்குதுன்னு வைங்க, ஒரு மருத்துவ செலவு இருக்குதுன்னு வைங்க, ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு மருத்துவ செலவு வருது அப்படின்னா நம்ம வந்து பயப்படுவோம், ஐயோ நம்மக்கிட்ட ஒரு லட்ச ரூபாய் இல்லையே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி எல்லாருமே இரு இருந்தால் பிரச்சனை இல்லை, இல்லைங்கிற பட்சத்துக்கு நம்ம என்ன பண்ண முடியும், கஷ்டப்பட்டு தான் ஆகணும். விரு நம்ம வருத்தமாக இருக்கும் இல்லையா, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு முருகர்கிட்ட வேற யார்கிட்ட போவோம், நம்ம முருகர்கிட்ட தான் போவோம். அப்போ முருகர் வந்து நமக்கு ஏதோ ஒரு வழி, ஏதோ ஒரு வழியில நமக்கு வந்து அந்த ஒரு லட்ச ரூபாய் செலவை வந்து நமக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் செய்யற மாதிரி அந்த செலவை முடிச்சு தர்ற மாதிரி நமக்கு ஒரு வழி காமிப்பார். கண்டிப்பா காமிப்பாருங்க. நம்பிக்கையோட பண்ணணும், நம்பிக்கையோட வழிபாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பா அந்த பிரச்சனையிலிருந்து நமக்கு வகை செஞ்சு தருவார் முருகர். சரிங்களா? அது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா தலையோட வர்றது தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிங்க. எவ்வளோ ஒரு மன குழப்பத்துல இருந்தாலும், எதுக்காக அப்படின்னு சொல்றேன் பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு இதை செய்யலாம், அதை செய்யலாமா, இதை செய்யக்கூடாதா, இதை எப்படி செய்யறது, இது என்னன்னு செய்யறது அப்படின்னு சொல்லி ஒரு மன குழப்பத்திலேயே இருப்பீங்க. உதாரணத்துக்கு ஒரு படிப்பு விஷயம், ஒரு வேலை வாய்ப்பு விஷயம், ஒரு திருமண விஷயம், அப்புறம் ஒரு வீடு வாங்குறது, இடம் இடம் இந்த மாதிரி எல்லாம் வாங்குறது, இந்த விஷயத்துல எல்லாம் வந்து ஒரு குழப்பத்திலேயே நீங்க இருப்பீங்க. என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது. அதுக்குமே ஒரு நல்ல தீர்வு கொடுப்பாருங்க முருகர். நீ உங்களுக்கு வந்து அப்படியே ஒரு தெளிவான முடிவு கொடுப்பார். இதை தான் பண்ணணும், இதை நீ பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவான முடிவை கொடுப்பாரு. நீங்க வந்து அந்த முடிவுல வந்து ஒரு நிம்மதி, ஒரு எப்படி சொல்றது, அப்பாடா இந்த பிரச்சனை நமக்கு நல்லபடியாக முடிஞ்சதுப்பா, முருகருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக நம்ம அப்படியே நினைப்போம் நம்ம மனசுல. ஏன்னா நான்லாம் அப்படிதான் நினைச்சிருக்கிறேன், அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து நான் கம்மியாக தாங்க சொல்லியிருக்கிறேன். நீங்கள் இந்த வேல்மாறல் மகாமந்திர புக்கை படித்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து பண்ணினீங்கன்னு வைங்க, உங்கள் குடும்பத்தில் நான் சொன்னதை விட இன்னும் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்குங்க. இதுக்கு மேலேயுமே நல்ல விஷயங்களை முருகர் வந்து உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு நடத்தி கொடுப்பாருங்க. நம்பிக்கையோட படிங்க, நல்லதே நடக்கும். இந்த மாதிரி இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இது யாருக்கா ஷேர் பண்ணி பார்க்கணுன்னா பாருங்கள். பிடிச்சிருந்தது எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஏதாவது கேட்கணும், வேல்மாறல் பற்றி ஏதாவது கேட்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்தது அப்படின்னா எனக்கு கமெண்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். இந்த மாதிரி ஆன்மீக வீடியோஸ், அப்புறம் இந்த சமையல் வீடியோஸ், வீலாக்ஸ் இந்த மாதிரிலாம் நான் என்னோடய சேனலில் போட்டுட்ருக்கிறேன். இது பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.